துளாராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் வந்து சிறந்த வாரமாக அமையப் போகின்றது. ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் பாவத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். பாக்கியஸ்தானத்துல குரு இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். ரெண்டு சுபர்களுடைய பார்வை உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதோடு புதனும் கூட பாக்கியாதிபதி அந்த இடத்துல ஆட்சி பெற்று சூரியன் அவரோடு சேர்ந்திருக்கின்றார். சூரியன் வந்து லாபாதிபதி, பாதகாதிபதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் வந்துட்டு புதன் குருவோடு சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உயர்கல்வியில ரொம்ப சிறந்து விளங்கலாம். ஒரு வேலை பண்றவங்களுக்கு வந்து உயர் அதிகாரியோடு பிரச்சனை இருக்கிறது, அவரால் தான் நீங்க வந்து வேலையை விட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்க, அவர் வந்து தொடர்ந்து பணியாற்ற உங்களுக்கு வந்து நிறைய கஷ்டங்களை கொடுக்குறாருன்னு சொன்னா இந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும். அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல அனுகூலங்கள் தேவைன்னு சொன்னா அதற்கான முயற்சியெல்லாம் பண்ணலாம். எல்லா தரப்பினருமே பண்ணலாம். படிக்கிறவங்க வந்து கவர்மெண்ட் சம்பந்தமா ஏதாவது நமக்கு சலுகை கிடைக்குமா, ஸ்காலர்ஷிப் கிடைக்குமா அப்படியாக பார்க்கலாம். அரசு வேலைக்காக படிக்கிறவங்க, தேர்வு எழுதக்கூடியவங்க, அந்த பணியில் இருக்க இருக்கக்கூடியவர்கள் வந்து நிரந்தரம் பெறுவதற்கு போன்ற விஷயங்களுக்கெல்லாம் முயற்சி செய்யலாம். பிஸ்னஸ் பண்றவங்க கூட கவர்மெண்ட் சம்பந்தமான கான்ட்ராக்ட் ஏதாவது எடுக்க முடியுமா அப்படியாக இந்த வாரத்துல சிந்திக்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த சாதக பலன் தரக்கூடிய நல்ல வாரமாக அமையப்படும்.